Veerapan ஐ எப்படி ஒரு போராளின்னு ஏற்க முடியாதோ அது போலதான் கோவை குண்டுவெடிப்பு வழக்குல நேரடி குற்றவாளியான பாஷாவையும் ஏற்க முடியாது. பாஷாவையும் தேசிய தலைவர் பிரபாகரனையும் ஒப்பிட்டு பேசுறாரு சீமான். ரெண்டு பேரும் ஒன்னாங்க.
பாஷா எங்க அப்பா குண்டு வச்சது தப்பு, அதுல 50 பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளாக கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது யாரு?
தமிழ் இனத்திலிருந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிரிக்கக்கூடிய வேலையை தான் சீமான் செய்யறாரு.
அது என் சமயமா? அது ஐரோப்பிய மதம், ஒன்றும் அரேபிய மதம். இது என் சமயம், சைவ சமயம், இது என் இறைவன்.
சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு எங்களை சொல்லிட்டு எதை வச்சு நீங்க எங்க கிட்ட வாக்கு கேக்குறீங்க? நாங்க தான் அயோக்கியர்கள்ல, நாங்க தான் திருடனை ஆதரிக்கிறோம்ல, ஏன் வாக்கு கேட்டு எங்ககிட்ட வரீங்க?
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுறது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.